The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School C B S E pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, I I T and J E E coaching from class six, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, fifty percent fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, E C R Main Road, Puducherry. For admission call nine six two nine two one eight three nine three and nine seven nine one seven nine four eight six five.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் கந்துவட்டி வசூலிக்கும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் முற்றுகை. ஆதரவாளர்கள் கதவுகளை அடித்து நொறுக்கியதனால் பரபரப்பு. புதுச்சேரியில் கொரியர் நிறுவனங்கள் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக தகவல். போலீசார் அதிரடி சோதனை. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிக்னல்களில் பொதுப்பணித்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் அமைத்த பசுமை பந்தல். பொதுமக்கள் மகிழ்ச்சி. குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கொரியர் நிறுவனங்கள் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை. மோப்பநாய் உதவியுடன் அனைத்து பார்சல்களையும் சோதனை செய்ததால் பரபரப்பு. புதுச்சேரியில் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி புதுச்சேரி போலீசார் பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் பல்வேறு கடைகளில் சோதனைகளை மேற்கொண்டு அவ்வப்பொழுது கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து வருகின்றனர். மேலும் போதையில் இருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்று பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள கொரியர் நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நெல்லித்தோப்பு நாற்பத்தி ஐந்து அடி சாலை, வெங்கட நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கொரியர் நிறுவனத்தில் மோப்பநாய் பைரவா உதவியுடன் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர்.
அப்பொழுது வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்களையும் டெலிவரி செய்ய வைக்கப்பட்டிருந்த பார்சல்களையும் ஒவ்வொன்றாக போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்ததால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் போலீசார் கொரியர் நிறுவனத்தினை அறிவுறுத்தினர். மேலும் கொரியர் நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கொஞ்சம் உள்ள தள்ளி போ. டாக முன்னாடி விடுங்க, டாக்கு தெரியல. டாக கொஞ்சம் முன்னாடி விடு தெளிவா. தெளிவா நீங்க டாக் கொஞ்சம் முன்னாடி போங்க.
புதுச்சேரியில் கந்துவட்டி வசூலிக்கும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை நேரு சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் சமூக அமைப்பினர் முற்றுகை. அலுவலகத்தின் ஷட்டரை திறந்து உள்ளே புகுந்த சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கதவுகளை அடித்து நொறுக்கியதனால் பரபரப்பு. புதுச்சேரியில் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் பொதுமக்களை மிரட்டி பணம் பறிப்பதாகவும் கந்துவட்டி கேட்டு மிரட்டுவதனால் புதுச்சேரியில் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்தும் பஜாஜ் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் காமராஜர் சிலையில் இருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக புறப்பட்டு வந்த அவரது ஆதரவாளர்கள் புதுச்சேரி செட்டி வீதியில் இயங்கி வரும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை முற்றுகையிட்டு சமூக அமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை கண்டித்து கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஊழியர்கள் அலுவலகத்தின் ஷட்டரை மூடிவிட்டு போராட்டத்தை செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திடீரென்று ஷட்டரை திறந்து உள்ளே சென்று கண்ணாடி மற்றும் மரக்கதவுகளை அடித்து நொறுக்கினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் பைனான்ஸ் நிறுவனத்தினர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது புகார் கொடுத்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். தனியார் பைனான்ஸ் நிறுவனம் கந்துவட்டி வசூலிப்பதை கண்டித்து நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் அலுவலகத்தின் கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு நிலவியது.
நான் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு சார்ட்ட வந்து சொன்னேன். சார் வந்து சொன்ன பிறகுதான் எனக்கு ட்ரீட்மெண்ட் நான் முன்ன எடுக்கிறேன்.
பிழப்பு நடத்த, காசுக்காக பிழப்பு நடத்த கை கூலி அதிகாரிகளே விடமாட்டோம், விடமாட்டோம். பெண் அமர்ந்து போராட்டம் நடத்திய என்ன செஞ்ச காவல்துறையை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பஜாஜ் பைனான்ஸ் பின்னால் இருக்கும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள்.
வாங்குறாங்க. அதுக்கு சில விதிமுறையெல்லாம் அவங்க இருக்குது. அதை மீறி இவங்க மிரட்டல் விதமா அதே நேரத்துல போலீஸ் அதிகாரிகளுடைய பெயரை பயன்படுத்தி அவங்க வந்து அடாவடி வசூல்ல ஈடுபடுறது தான் பெரிய இதுல வருத்தத்தக்க செய்தியா இருக்குது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இடத்துல நடக்குது. நான் கூட அன்னைக்கு ஒரு பெண்மணிக்கோசம் தான் பேசினேன். அடுத்தது பார்த்தா இன்னொரு பி கேர்னு ஒரு முடி.
ஆட்டோ ஓட்டுநரின் மனைவி. இவங்க பஜாஜ் ஃபைனான்ஸ்ன்ற நிதி நிறுவனத்துல ஒரு பதினாறாயிரம் ரூபாய் செல்போனுக்கோசம் கடன் வாங்கியிருந்தா சொல்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில அவங்க வந்து இந்த கொரோனா பீரியட்ல நடந்துட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு பணம் கட்டிக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த இசிஎஸ், இந்த பேங்க் பவுன்ஸு, ரெண்டாவது கூட்டு வட்டி இப்படின்னு போட்டு தொடர்ந்து அவங்ககிட்ட பணம் கட்ட சொல்லிட்டே இருந்துக்கிறாங்க. ஐம்பத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் இன்னும் பாக்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அப்ப இதாங்க நான் இவ்வளவு கட்டிக்கிறேனே, திருப்பி என்ன இவ்வளவு பணம் கட்ட சொல்றீங்களா அப்படின்னு கூட, இல்ல உங்க பேர்ல கேஸ் போட்டாச்சு, எல்லாம் இது பண்ணியாச்சு, கேஸ் கொடுத்தாச்சு, நீங்க ஒரு கட்டத்துல ஒரு பதினாறாயிரம் ரூபாய் ரூபாய் கட்டினாக்கா இது வந்து கேஸ் இல்லாம உங்களை நீக்கிடுவாங்க, இன்னைக்கே போய் கட்டுங்க, இன்னைக்கு கட்டலன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மிரண்டதா என்னிடம் தகவல் சொன்னாங்க.
குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள். புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெரு பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்துள்ளது. குறிப்பாக இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெருவை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வசிக்கும் பகுதிக்கு போதிய அளவு தண்ணீர் வரவில்லை. இது தொடர்பாக கொம்யூன் பஞ்சாயத்திற்கு புகார் தெரிவித்தும் யாரும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அந்த பகுதியை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களோடு துத்திப்பட்டு சேதராப்பட்டு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நீடித்த நிலையில் இரு பக்கமும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
அதேவேளையில் தங்களிடம் பேச்சுவார்த்தை யாரும் வராத காரணத்தினால் மண்குடங்களை உடைத்தும் பிளாஸ்டிக் குடங்களை தூக்கி வீசியும் மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனிடையே inspector Balamurugan, sub inspector Rajesh, உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் கருத்தையன் மற்றும் போலீசார் அங்கு வந்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். புதிய குடிநீர் குழாய் அமைத்து உடனடியாக குடிநீர் வழங்கப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
அமைச்சரே ஆணையரே, அமைச்சரே ஆணையரே, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, புதிய பைப் லைன் அமைத்துக் கொடு, புதிய பைப் லைன் அமைத்துக் கொடு. அமைச்சரே ஆணையரே, அமைச்சரே ஆணையரே, வெட்க கேடு, மான கேடு.
திமுக அமைப்பாளர் சிவா பிறந்தநாள் விழா ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கிய கழகத்தினர். தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதியாரின் அன்பு தம்பி, புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா அவர்களின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் திமுகவினரால் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக லப்போத் வீதியில் உள்ள ஓம்பிஸ் மடத்தில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உருளையன்பேட்டை தொகுதி கழக செயலாளர் சக்திவேல், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெமி எட்வின், கிளை கழக செயலாளர் அகிலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் உருளையன்பேட்டை தொகுதி கழக பொறுப்பாளரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான எஸ் கோபால் அவர்கள் கலந்து கொண்டு ஆதரவற்றோர்களுக்கு மதிய உணவினை பரிமாறினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் நர்கீஸ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, மாணவர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் எஸ் பி மணிமாறன், தொண்டர் அணி வீரையன், நெசவாளர் அணி செந்தில் முருகன், வர்த்தகர் அணி தலைவர் செல்வ விநாயக முத்துக்குமார், துணைத் தலைவர் குரு என்கிற சண்முக சுந்தரம், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தர்மராஜ், துணை அமைப்பாளர்கள் சேட்டு என்கிற வேல்முருகன், அன்பழகன், ஸ்ரீதர், யோகேஷ், சொல்தா ரவி, கிளை கழக செயலாளர்கள் கிரி, நெல்சன், விஜயகுமார், சரவணன், முத்து, சாலமன், அந்தோணி, கருணாகரன், சத்யா, சீனு, பாபு என்கிற வேல்முருகன், ஆனந்த், ஜெய், விக்கி, பாண்டியன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். வாகன ஓட்டிகள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிக்னல்களில் பொதுப்பணித்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் பசுமை பந்தல் அமைத்துள்ளனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. மேலும் பகல் நேரங்களில் கடுமையாக அனல் வீசுவதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். பணிக்கு செல்வோர் மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் வெளியே செல்லும் பொழுது போக்குவரத்து சிக்னல்களில் அதிகபட்சமாக நான்கு முதல் ஐந்து நிமிடங்கள் வரை காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சோர்வடைவதோடு கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர்.
இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து வாகன ஓட்டிகள் தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், அஜந்தா சதுக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள பல்வேறு போக்குவரத்து சிக்னல்கள் இப்பொழுது வனத்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளை காத்து வருகின்றனர். இது வாகன ஓட்டிகளிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலையில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு. இளையோரை கவர்ந்த தேக்வாண்டா நடனம், சிலம்பாட்டம். புதுச்சேரி போலீசார் நடத்திய விழிப்புணர்வு நிகழ்ச்சி இளையோர் மட்டுமன்றி குழந்தைகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என்று பலரும் பார்த்தனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த சோதனை நடவடிக்கைகளை போலீசார் எடுத்துள்ளனர். ஆபரேஷன் திரிசூல் மூலம் குற்றம் சாட்டப்பட்டோர் வீடுகளில் சோதனை, ரயில்வே நிலையங்களில் சோதனை என்று பல கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அண்ணா சிலை அருகே இளையோரை கவர புதிய முயற்சி எடுத்தனர். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ விழிப்புணர்வு நிகழ்வில் இளையோர் கராத்தே, தேக்வாண்டா, சிலம்பம் நடன நிகழ்வுகளை நிகழ்த்தினர். இந்த நிகழ்வுகளை காண ஏராளமானோர் குவிந்தனர். இளையோர் மட்டுமன்றி குழந்தைகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என்று பலரும் பார்த்தனர். போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வையும் போலீசார் புது மாதிரியாக எடுத்துரைத்தனர். வீட்டிலுள்ள குழந்தைகளின் நடவடிக்கைகளில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்று கண்காணித்து துவக்கத்திலேயே நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தினர்.
ஏற்படுத்தணுன்றதுக்காக எங்களோட மேலதிகாரிகளோட உத்தரவுப்படி ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரீட் ப்ளே ப்ரோக்ராமு. அது ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ப்ரோக்ராம் தான். மாணவர்களும் இளைஞர்களுக்கும் ஒன்று சேர்ந்து இந்த பணியை செஞ்சால் தான் நம்ம முழுமையாக கஞ்சா.
நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்து என்ன விதமான தடைகளை உண்டாக்குன்றதை நம்ம தெரிஞ்சு நாளைய நமது சமுதாயத்தை வந்து நல்ல வழியில சிறப்பா.
கெட்ட பழக்கத்தை நீ கட்டி காக்கணும், நம்ம சமூகத்தை விட்டு ஒழிக்கணும்.
பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்தால் உடனே அதை கவனியுங்கள்.
நீங்கள் குடியிருக்கும் பகுதியிலோ.
புதிரை வண்ணான் இயக்கம் சார்பில் இயக்கத்தின் தலைவர் கூத்தன் என்கிற தெய்வ நீதி தலைமையில் வட்டாட்சியரை சந்தித்து ஆதி திராவிடர் என்ற பெயரை மாற்றி புதிரை வண்ணான் என்கிற பெயர் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அளித்தனர். அதற்கான சான்றிதழை வழங்குவதற்காக விண்ணப்பித்திருந்த குடும்பங்களை நேரில் தாசில்தார் முன்னிலையில் ஆஜராகி புதிரை வண்ணான் சான்றிதழ் வழங்குவது குறித்து விளக்கம் அளித்ததை தொடர்ந்து தாசில்தார் அவர்கள் விரைவில் சான்றிதழ் வழங்கப்படும் என்று உறுதி அளித்தார்.
நம்ம ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணலாம், பண்ணிட்டு நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால அப்போது வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்து எழுதி கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து பட்டியலினத்து மக்களுக்கு ஈமச்சடங்கு மற்றும் துணி துவைக்கும் வேலையை நாங்கள் செஞ்சுன்னு வருஷம் வருஷமாக அறுபது வருஷமாக நாங்கள் இந்த வேலையை செஞ்சுன்னு வரோம். தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட்.
பட்டியல் இனத்தை சேர்ந்த சலவை தொழிலாளுங்க. காலங்காலமாக எங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கவும் முடியல, எங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கிடைக்கல. நாங்கள் பல முறை போராடியும் கிடைக்கவே இல்லை. ஐயா தாசில்தார் பல முறை சொன்னோம். அவங்க வந்து நாங்கள் மறியல் இருக்கிறன்ற சொன்னதுனால.
வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் காணப்படுவதன் காரணமாக சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கு இணங்க மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, செந்தில் என்கிற குமாரவேல், சிவகுமார், முருகன், சக்திவேல், ஜான்சன், அண்ணாமலை, கலைவாணி, காண்டீபன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருண்ணா. சரி.
எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஏற்பாட்டில் வில்லியனூரில் மோர்பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதல்வர் கழகத் தலைவர் தளபதியார் ஆணைப்படி சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஏற்பாட்டில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் சோமசுந்தரம், ராமசாமி, தொகுதி அவைத்தலைவர் ஜலால், பொருளாளர் கந்தசாமி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் செல்வநாதன், மாநில துணை அமைப்பாளர்கள் சரவணன், காளி, கதிரவன், சபரிநாதன், சண்முகம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
National Anti Corruption and Operation of India புதுச்சேரியில் Pondicherry state president Bashingam, national president Rajesh Kalaji முன்னிலையில் நாற்பது மெம்பர்களும் அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. காலை முதல் மதியம் வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் Bashingam director of chairman of Alpha Groups of Institutions and Hospital chairman இதனை துவக்கி வைத்தார்கள். அவரது துணைவியாரும் சேர்ந்து குத்து விளக்கு ஏற்றி அனைத்து நண்பர்களும் சேர்ந்து துவக்கி வைத்தனர்.
For his hard work and its honor by
किया और ये प्रोग्राम को अच्छा सक्सेसफुल किया, खासकर थोड़े लोगों ने और। So next uh, we'll go to the program secretary, Mister Praveen Kumar. Okay. As a security officer to come up on the stage.
Puducherry மாநிலத்தில் இந்த கோடை காலத்தில் ஏற்படும் வெப்ப அலையை சமாளிப்பது குறித்து புதுச்சேரி சுகாதாரத்துறை முக்கிய அறிவுறுத்தல்களை மக்களுக்கு விழிப்புணர்வு செய்திகளாக வெளியிட்டுள்ளது. சாதாரண மனித உடலின் வெப்பநிலை முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அதிக சூரிய வெப்பத்தினால் அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. ஹீட் ஸ்ட்ரோக் என்பது உயிருக்கு ஆபத்தான நிலையாகும். இது உடல் அதிக வெப்ப வெளிப்பாட்டை கையாள முடியாத பொழுது ஏற்படுகிறது. தலைவலி, தலை சுற்றல் அல்லது மயக்கம், தீவிர தாகம், குமட்டல் அல்லது வாந்தி, வழக்கத்திற்கு மாறாக அடர் மஞ்சள் சிறுநீர் கழித்தல், விரைவான சுவாசம் மற்றும் இதய துடிப்பு ஆகியவை வெப்ப அயற்சியின் அறிகுறிகள் ஆகும். ஆனால் ஹீட் ஸ்ட்ரோக்கின் அறிகுறிகள் யாதெனில் உயர் உடல் வெப்பநிலை, தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், தசை பலவீனம் மற்றும் பிடிப்புகள், குமட்டல் மற்றும் வாந்தி, விரைவான இதய துடிப்பு, தெளிவற்ற பேச்சு, சூடான வறண்ட தோல், நடை தடுமாற்றம், குழப்பம் மற்றும் எரிச்சல், வலிப்பு அல்லது கோமா ஆகியவற்றுடன் சுய நினைவின்மை அதிக சூரிய வெப்பத்தால் ஏற்படலாம். அழற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக முதலுதவி செய்யாவிடில் உயிருக்கு ஆபத்து நேரலாம். இவ்வாறு ஏற்படும் பொழுது அருகில் இருப்பவர்கள் அயற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மருத்துவ உதவிக்கு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும்.
இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களை குளிர்ந்த நிழலாடிய பகுதிக்கு மாற்றி அதிகப்படியான ஆடைகளை அகற்றி பாதங்களை சற்று உயர்த்தி படுக்க வைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர் விழிப்புடன் இருந்தால் குளிக்க முடிந்தால் குளிர் திரவங்களை வழங்கலாம். தண்ணீர், மோர், எலுமிச்சை சாறு, உப்பு நீர் கரைசல் அல்லது குளிர்ந்த நீரை சுயநினைவு உள்ளவர்களுக்கு மட்டும் குடிக்க வழங்க வேண்டும். ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்ட நபர் சுய நினைவின்றி இருந்தால் அவரை விரைவாக குளிர்விப்பது மிக முக்கிய முதலுதவி ஆகும். அதற்கு அவரின் ஆடைகளை தளர்த்தி குளிர்ந்த நீரினை உடம்பில் ஊற்றி எடுக்கவும். குறிப்பாக அக்குள் மற்றும் கவட்டியில் ஈரத்துண்டு ஐஸ்பேக் மூலம் ஊற்றி எடுக்கவும். மின்விசிறியின் காற்று உடலில் படும்படி வைக்கவும். குளிர் சாதன அறை கிடைக்குமாயின் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். உதவிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை உடனடியாக அழைக்கவும் என்று அதிக சூரிய வெப்பத்தால் உருவாகும் அழற்சி மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஜி ஸ்ரீராமுலு தெரிவித்தார். உழைப்பாளிகளின் பெருமையை உலகமெங்கும் பறைசாற்றிடும் உன்னத நாள்தான் உழைப்பாளர் நாளாம் மே ஒன்று. பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் வளர்ந்த நாடுகளில் தொழிலாளிகள் நாளொன்றுக்கு பனிரெண்டு மணி நேரம் முதல் பதினெட்டு மணி நேரம் வரை கட்டாயமாக வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டனர். இதற்கு எதிரான குரல்கள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு காலகட்டங்களில் எழத் தொடங்கியது. போராட்டங்கள் வெடித்தன. இதுபோன்ற போராட்டங்களின் உச்சமாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதியன்று சிக்காகோ நகரில் எட்டு மணி நேர வேலை வரையறை கேட்டு நடத்திய மகத்தான வேலை நிறுத்த போராட்டத்தின் வெற்றிக்கு அடையாளமே இன்று நாம் உலகமெங்கும் கொண்டாடும் மே நாள் உழைப்பாளர் நாள் ஆகும். உழைக்கும் தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலை நேரம் என்கிற வரையறை, வேலைக்கு ஏற்ற ஊதியம் முதலானவற்றை சட்டப்பூர்வமாக உறுதி செய்து உழைப்பாளர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த நாள் இந்த உழைப்பாளர் நாள். பாரெங்கும் உழைப்பாளர்களை போற்றி கொண்டாடும் இந்த நன்னாளில் இந்திய திருநாட்டை கட்டமைக்க உழைக்கும் கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் எனது இதயம் கனிந்த உழைப்பாளர் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுச்சேரி அஇஅதிமுக மாநில கழக துணை செயலாளர், மாநில கழக தேர்தல் பொறுப்பாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள மே தின வாழ்த்து செய்தி. உலகின் பொருளாதாரத்தை உயர்த்த பசி, தூக்கம், பகல் இரவு பாராமல் உழைக்கும் உலக தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதி, மத, இனம், மொழி, நிறம் என்ற வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு மனித குலம் அனைத்தும் கொண்டாடும் நாள் மே தினம். மனித குல வரலாற்றில் தொழிலாளர்கள் தங்கள் வேலை உரிமைகளுக்காக மட்டும் போராடவில்லை. அடக்குமுறையை எதிர்த்தும் சர்வாதிகாரத்தை எதிர்த்தும் தங்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் ரத்தம் சிந்தி போராடினார்கள். இப்பொழுதும் நம் கண்ணெதிரே சாராய பெருங்கடல் ஓடுகிறது. நம் வீட்டு சிறுமி பாலியல் வன்கொடுமையால் சிதைக்கப்படுகிறாள். கஞ்சா போன்ற போதைப் பொருட்களில் நம் வீட்டு பிள்ளைகள் சீரழிகின்றனர். இவை அனைத்தையும் தடுத்து நிறுத்த புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். புரட்சி இல்லாவிட்டால் புதிய வரலாறு படைக்க முடியாது. நம் எதிர்காலத்தை காக்க சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஓரணியில் திரள வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதனை அனைவரும் உணர்வோம்.
புதுச்சேரி மாநில மண்ணின் மைந்தர்களுக்கு இன்னல் விளைவிப்போர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக தொழிலாளர்களும் இளையோரும் தாய்மார்களும் ஒன்று கூட இந்த மே தின நன்னாளில் சபதம் ஏற்போம் என்று கூறி உலக தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா புதுவை தமிழ்ச்சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் சென்னை பல்கலைக்கழக இணை பேராசிரியர் அரபு பாரசீகம் உருது துறை தலைவர் முனைவர் ஜாகிர் ஹுசேன் அரபு மொழியில் மொழியாக்கம் செய்த பாரதிதாசன் கவிதைகள் நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவரும் பாரதிதாசன் பேரனுமான தமிழறிஞர் கலைமாமணி கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்பொழுது அவர், ஒரு காலத்தில் கவிஞர்களை பிழைப்புக்காக பாடுபவர்களாக சிலர் எண்ணியதுண்டு. கவிஞர்களுக்கு செம்மாந்த நிலையை கொண்டு வந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கவிஞர்கள் இன்றியமையாதவர்கள் என்பதை நிறுவியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். மகாகவி பாரதியாரை உலகறிய செய்தவர்களில் முதலிடம் பாரதிதாசனுக்கு உண்டு. பாரதிதாசனாரால் அவருக்கு பிறகு அவருக்கு என்று கவிதை இயக்கங்களும் கவிஞர் பரம்பரையும் தோன்றியுள்ளன. அவரின் ஆயிரக்கணக்கான வரிகள் கொண்ட படைப்புகள் ஒரு சில மட்டும் ஒரு சில மொழிகளில் அரசாங்கத்தாலும் சிலராலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. தமிழ், தமிழினம், பண்பாடு, சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை கொண்ட பாரதிதாசனின் படைப்புகள் பிற மொழிகளில், குறிப்பாக அரபு மொழி வரை ஆக்கம் செய்யப்பட்டு இருப்பது அவருக்கு செய்யும் பெருமையிலும் பெருமை மட்டுமல்லாது தமிழுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாகும் என்று புகழாரம் சூட்டினார். விழாவில் புதுச்சேரி மாநில மாண்புமிகு தலைமை நீதி அரசர் சந்திரசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேராசிரியர் ஜாகிர் ஹுசேன் அரபு மொழியில் மொழியாக்கம் செய்துள்ள பாரதிதாசன் கவிதைகள் நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். நூலின் முதல் படியினை புதுச்சேரி அரபு ஆய்வு மைய நிறுவனர் சையத் நிஜாம் மிஷாக் நூரி பெற்றுக்கொண்டு வாழ்த்தி பேசினார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து பாராட்டுரை ஆற்றினார். நூலின் சிறப்புகள் குறித்து மதுரை அரபிக் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முகமது முஸ்தபா பேசினார். தொடர்ந்து நூலாசிரியர் ஜாகிர் ஹுசேன் ஏற்புரை ஆற்றினார். செயலர் வள்ளி, சுசீலா, பாவலர் கௌசல்யா தேவி, மீனாட்சி தேவி, லட்சுமி தேவி ஆகியோர் விழாவில் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து பரவட்டும் பாவேந்தர் படைப்புகள் என்ற தலைப்பில் நடைபெற்ற கவியரங்கத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ், பைரவி, மதன் கவியரங்கத்தை நெறியாக்கம் செய்தனர். முன்னதாக பேசிய விருந்தாளர் மண்ணாங்கட்டி வரவேற்று பேசினார். பேச்சாளர் ஜெயந்தி ராஜவேலு தொகுப்புரை ஆற்றினார். நிறைவில் பாவலர் தேவி நன்றி தெரிவித்தார். விழாவில் இசை சுடர் we Krishnakumar, கலைமாமணிகள் செல்லதுரை, ராஜாராம், பாவலர்கள் சரஸ்வதி வைத்தியநாதன், விசாலாட்சி தேன்மொழி, விசாலாட்சி, ராஜேஷ், வேல்விழி, சிவக்கொழுந்து, பிரமீளா தேவி, அறம் நிஷா, ராஜஸ்ரீ, மகேஷ், தமிழரசன், கோமதி என்கிற நிஷா, தமிழறிஞர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் கந்துவட்டி வசூலிக்கும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் முற்றுகை. ஆதரவாளர்கள் கதவுகளை அடித்து நொறுக்கியதனால் பரபரப்பு. புதுச்சேரியில் கொரியர் நிறுவனங்கள் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக தகவல். போலீசார் அதிரடி சோதனை. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிக்னல்களில் பொதுப்பணித்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் அமைத்த பசுமை பந்தல். பொதுமக்கள் மகிழ்ச்சி. குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.